இந்த கோல்டன் என்னது கோல்டன் ஸ்பாரோ நெஞ்சிலே ஆரோ, லவ் you sir. இவர மாதிரி தானே இந்த உங்களோட டே தான். ஓகே, எனக்கு இன்னும் தமிழ் படத்தில் நடிக்கணும்னு நிறைய ஆசை வந்ததுக்கு காரணமே வீரா தீரா சூரா என்ன படத்தில் நடித்த பெரிய ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதுக்கு director Arunkumar sir, thank you sir, thank you very much. அவர் உண்மையான மனிதன் தான், தங்கமான மனிதன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அவரை சித்தா நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அவரை கூட ஒர்க் பண்ணணும்னு நிறைய ஆசை இருந்தது. இந்த படம் நடித்ததுக்கப்புறம் எனக்கு சித்தே இருந்தது கண்டதுக்கு வேறு லெவல், அந்த மாதிரி நான் ஃபேன் ஆயிடுச்சு. Thank you Arun sir. எனக்கு இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் பேசுவோம், அதுக்கு முக்கிய காரணமே அவர் தான். அவர் என்ன தமிழில் பேசுவார்.
சூப்பர்,
Thank you sir. இந்த ஃபிலிம் முடித்ததுக்கப்புறம், அந்த ரிலீஸுக்கு அப்புறம் உங்களை நான் மலையாளம் நான் சொல்லித்தரும், நான் கற்றுக்கிட்டோம்.
செம
Thank you Vikram sir, love you sir, love you. Vikram sir எவ்வளோ பெரிய நடிகரான்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரை நான் நேரிட்டு பார்க்கும்போது அவர் நடித்த கதாபாத்திரங்களை எனக்கு ஞாபகம் வந்துட்டே இருந்து. சேது,
காசி காசி,
காசி, சேது, இன்னும் இருக்கு அந்நியன், பொன்னியின் செல்வன், பின்ன
தூள்.
வீரதீர சூரன்.
நிறைய இருக்கு, பிதாமகன் சார் எல்லாமே இங்கே வந்து போச்சு. நான் அப்படியே சார்னை பார்த்துட்டே இருந்தது. ஏன் இந்த மாதிரி கேரக்டர்லாம் இவங்கள தானே பண்ணது, ஐயோ என்ன சார் அது, நான் அதிசயமாக இருக்கு. ஒரு ஒரு அதென்ன ஒரு பயங்கரமான ஆள். I love you sir. உங்களை போல நானும் விக்ரம் சாரோட பெரிய பெரிய ஃபேன் தான், அது அவருக்கே தெரியும். Love you sir. இனி வந்து எஸ்ஜே சூர்யா சார், அது எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரோட ஃபஸ்ட்டு டைரக்ஷன் எனக்கு பிடிக்கும். அவரோட ஃபஸ்ட்டு ஃபிலிம் நியூ தான். நியூ பார்த்ததுக்கப்புறம் நான் சாருடைய ஃபேன் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வெரைட்டியான கேரக்டர், அவருடையதாய ஒரு ஸ்டைல் இருக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அவரோட இரவி படம் நான் சார்கிட்ட சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ரா மெட்டீரியல், அந்த ரா சீன்ஸ், சிங்கிள் ஷாட்டு நான் யூடியூப்பில் பார்த்தேன். ரிவர்ஸ் பண்ணி தான் அது பார்த்துட்டே இருக்கும். ஆனால் அது சிங்கிள் ஷாட்டில் வந்து அந்த டைலாக் பேசட்டுமா சார்?
ப்ளீஸ் தயவு செஞ்சு கமான்.
கரெக்டாக எனக்கு வரலை, என்ன ட்ரை பண்ணலாம்.
Super sir.
பொறுத்துக்கிறதுக்கும்
சார் அவருக்கே தெரியாது சார்.
பொறுத்துக்கிறதுக்கும் க்ஷமிச்சுக்கிறதுக்கும்.